சாப்பிட்றதுக்கு வந்து ஏதாச்சும் வாங்கலான்ட்டு கடை போய்ட்டு சாப்பிடனா ரைஸ் இருக்குது. அப்போ கொஞ்சம் தயிர் வாங்கினா ஊற்றி சாப்பிட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டு தயிர் வாங்குறதுக்கு. நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி டே எப்படி போகணுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காலையில் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கூல் வேலைக்கு போகிறதுக்கு வந்து ரெடி ஆகியாச்சு. ஆனால் வந்து கார் சாவி இப்போ என்கிட்ட இல்லை. கார் சாவி நேற்று நைட்டு என் வீட்டோட பையன் வந்து வாங்கினான், இன்னும் தரல. ஸ்கூலுக்கு போகிறதுக்கு நிற்க, வெளியே நிற்க, ஏன்னா ஆட்கள் வரல. வந்தோடனே கார் சாவியை வாங்கிட்டு உள்ளே போக வேண்டியதான். இந்த ஸ்கூல் வேலை போகும்போதே வந்து காலேஜுக்கும் ஒரு பொண்ணு போகும். அவங்க கொண்டு மெட்ரோவில் விட்டுட்டு அப்படியே ஸ்கூலுக்கு போகணும். இல்லைன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு திரும்ப வந்து மெட்ரோ போகணும். இந்த ரெண்டில் ஏதாச்சும் நடக்கும், அதை நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் இப்போ ஆள் வந்துடும், அப்போ நம்ம வீடியோ எடுக்க முடியாது. நண்பர்களே, சாவி கிடைத்து விட்டது. இனி வந்து காரை லைட்டாக ஸ்டார்ட் பண்ணி விடலாம். நமக்கு வந்து என் கார் வந்து பட்டன் ஸ்டார்ட் தான். ஏன்னா வந்து இப்போ வந்து கிளைமேட் நல்ல கொஞ்சம் மாறி இருக்குது பாருங்கள். 26 ஆகிட்டு டெம்பரேச்சர். அப்போ வந்து கொஞ்சம் சூடு ஏறினா தான் காருக்கு நல்லது. ஏன்னா என் கார் வந்து டீசல் கார், அது இல்லாமல் கொஞ்சம் ஹீட் ஏறினா நல்லாயிருக்கும். நண்பர்களே, இது வந்து ரெண்டாவது வேலை. ரெண்டாவது வேலை எங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பொண்ணு காலேஜ் போகிற மாதிரி இருந்து அதை கொண்டு மெட்ரோ ஸ்டேஷனில் விட்டுட்டு திரும்ப ரூம் போயிட்டுருக்கேன். ஆனால் அந்த பொண்ணு நேற்றுக்கு வந்து என்ன சொல்லிச்சு, நான் ஸ்கூலுக்கு போகும், இந்த ஸ்கூலில் கொண்டு ஆளை விடும்போது கூட வருவேன் அப்படின்னு சொல்லிச்சு. ஆனால் வந்து அப்போ வரல. திரும்ப ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தது தான் வந்துச்சு. இனி வந்து 8 மணிக்கு அடுத்த வேலை இருக்குது. 8 மணிக்கு வந்து இதே இப்போ போயிட்டு வரல, இதே ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு பொண்ணு வேலைக்கு போகிற பொண்ணு வந்து கொண்டு விட போகணும். அது மெசேஜ் போட்டிருக்கு, இன்றைக்கி நான் ஆஃபீஸுக்கு வந்து காரில் போகல, என்ன கொண்டு கூட்டா போகணும்னு சொல்லியிருக்கு. மணி இப்போ வந்து 6 தான் ஆச்சு கைஸ். 6:37 ஆச்சு. இனி ரூம் போயிட்டு தான் காலை கடன்லாம் முடிக்கணும். ஏன்னா ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் நடக்கலை. அப்படியே எழும்பி ஸ்கூல் டியூட்டி பார்த்துட்டு அப்படியே வந்த உடனே அடுத்த உடனே காலேஜ் டியூட்டி போயாச்சு. இனி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு, ஏன்னா வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் அடுத்த வேலைகள் இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து வீடியோவில் பார்க்கலாம் போகும்போது. நண்பர்களே, ஒரு வழியாக வந்து காலையில் உள்ள வேலைகளை முடிச்சாச்சு. அதாவது யார் யாரெல்லாம் எங்கெங்கெல்லாம் போகணுமோ எல்லாத்தையும் கொண்டு தள்ளியாச்சு அவங்க இடத்துல கொண்டு. ஏன்னா இப்போதைக்கு நம்மளை வந்து யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், தெரில. ஆனால் ரூம் வீட்டில் ஆட்கள் கிடக்கு. ஒரு வேளை அவங்க எங்கேயாச்சும் வெளியே போனால் வந்து கூட்டு தான் போகணும். ஆனால் மேக்ஸிமம் வெளியே போக மாட்டாங்க அந்த டைமுக்குலாம். இப்போ இந்த ரூமில் போய் சாப்பிடணும் கைஸ். இன்னும் சாப்பிடல. மணி கிட்ட 8:30 ஆயிடுச்சு. இப்போ தான் இந்த மெட்ரோ போயிட்டு ரிட்டன் ரூம் போயிட்டுருக்கேன். காலைல சாப்பாடு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரூமில் எப்போவுமே வந்து மாவு இருக்கும் கைஸ். மாவுனா வந்து தோசை மாவு எப்போவுமே இருக்கும் நம்ம ரூமில், ஸ்டாக் வச்சுருப்பேன். அதாவது கடையிலாம் போய் வாங்க மாட்டேன், நானே வந்து மாவுலாம் அரைச்சி வந்து வச்சுருப்பேன். நம்ம வந்து பேச்சுலரில் வந்து நேரம் போகாது. ரூமில் இருக்கும்போது மாவுலாம் வந்து ஊற போட்டு எடுத்து அரைச்சிருவேன். என்கிட்ட கிரைண்டர் கிடையாது, நான் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுப்பேன். எப்போல்லாம் ஸ்டாக் இருக்குது, எப்போலாம் பசிக்கோ அப்போலாம் வந்து மாவு இருக்கும், எடுத்து தோசையை போட்டு ஊற்றி சாப்பிட்டுட்டு அந்த பசி ஆற்றி விடுவேன். இதுதான் நம்ம வாழ்க்கை, இப்படி தான் போயிட்டுருக்கு, இப்படி தான் போவோம். ஆக்சுவலாக சொல்ல போனால் பேச்சுலர் லைஃப் வந்து இப்படி தான் போவோம். அதில் யாரும் வந்து யாருமே கிடையாது, நான் மட்டும்தான். அப்போ வந்து நான் யாரை யாரையும் எதிர்பார்க்கணும் வேண்டாம், நமக்கு என்ன தோணுமோ பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்.
அதுதான் நம்ம கதை. ஓகே, இப்போ வந்து ரூம் தான் போயிட்டுருக்கேன். டைம் 8:30 ஆச்சு. இனி வந்து கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக தான் இருக்கும். போய் தோசை போட்டு சுட்டு சாப்பிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் தூங்க வேண்டியதான். அதுக்கப்புறம் இவங்க இந்த இப்போ விட்டுட்டு வர பொண்ணு வந்து எப்படியும் சாயங்காலம் ஆகும் வரதுக்கு, 4 மணி டு 5க்குள்ளே வரும். அப்புறம் ஆல்ரெடி ஒரு பொண்ணு காலேஜ் கொண்டு விட்டுருக்கேன். அந்த பொண்ணு மேபி ஒரு 2 மணி 11 மணி அது எப்போ வரும்னு தெரில. அது நான் வந்து மெசேஜ் பண்ணி கேட்கணும் எப்போ வருது என்ன ஏதுன்ட்டு. அதை கேட்டுறா நம்மளோட வேலை இப்போதைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ நான் எப்படியும் ரூம் போயிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் தூங்குவேன், அதான் நடக்கும். அப்புறம் தூங்கி முடிச்சுட்டு திரும்ப நம்ம வேலைக்கு வரும்போது நம்ம வந்து வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம் கைஸ். ஓகேங்களா?
நண்பர்களே, வந்து சரியான தூக்கத்தை போட்டு மத்தியானம் ஆகி போச்சு. இப்போ வந்து பசிக்குது கைஸ். அதனால் சாப்பிட்றதுக்கு வந்து ஏதாச்சும் வாங்கலான்ட்டு கடை போய்ட்டுருக்கேன். சாப்பிடனா ரைஸ் இருக்குது, அப்போ கொஞ்சம் தயிர் வாங்கினா ஊற்றி சாப்பிட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டு தயிர் வாங்குறதுக்கு.
தயிர் இருந்தவங்களாம் தயிரை வச்சு வந்து தயிர் சாதம் வச்சு சாப்பிட்லாம்ல மதியானத்துக்கு. அதுக்காக தான் வந்து கடைக்கு போயிட்டுருக்கேன். வெயில் கொஞ்சம் கம்மியாக தான் அடிக்கு. நேற்றுக்கு சரியான வெயில். இப்போ கிளைமேட் கூட மாறிட்டுருக்கு கொஞ்சம் கொஞ்சமாட்டு. பார்த்தீங்களா, ரோடு வந்து இப்படி தான். அங்கே வந்து ஒரு இதை தாண்டினா அப்புறம் மெயின் ரோடு தான். இது மெயின் ரோடு, அதாவது 80 கிலோமீட்டர் ஸ்பீட் ரோடு. நண்பர்களே, கடைக்கு வந்தாச்சு. நான் எப்போவுமே வந்து இந்த தயிர் தான் வாங்குவேன், அல்மரை. இது கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம ஊரில் ஆரோக்கியா மாதிரி, சரி ஆரோக்கியா அடிச்ச மாதிரி இங்கே கொஞ்சம் நல்லா இருக்கும் சவுதி.
நண்பர்களே, தயிரை வாங்கியாச்சு கடையில் போய். இனி வந்து இல்லை தயிர் சாதம் வச்சு மதியானம் சாப்பிட்ற வேண்டியதான். இன்றைக்கி சாப்பாடு மதியானம் வந்து தயிர் சாதம் தான். பார்க்கலாம்.
இந்த நண்பர்களே, டியூட்டி போகலாமா? வேலை வந்துச்சு நண்பர்களே. கடையில் போய் இல்லை இது தயிர் வாங்கிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து மெட்ரோவில் விட்டு ஆட்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க ஒரு ஆளாடு. இப்போ ஒரு பொண்ணு காலேஜ் போன பொண்ணு ஃபஸ்ட்டு வருது. அதை போய் கூட போகிறேன். அது 3 மணி தான் வாரேன்னு சொல்லிச்சு. ஆனால் திடீர்னு 1 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு. சரி ஓகே பக்கம் தானே சொல்லிட்டு இப்போ போயிட்டுருக்கேன். போய் கூப்பிட்டு வந்து அப்புறம் சாப்பிடணும். சாப்பிட்டு அடுத்து 3 மணிக்கு 3:30 அடுத்து வேலை இருக்கிற ஒரு பொண்ணு காலேஜ் போகும். அந்த பொண்ணை கொண்டு நான் தான் கொண்டு விட போகணும். மெட்ரோலாம் போக நேற்றே போச்சுல அதே பொண்ணு சேம் காலேஜுக்கு. ஓகே, என்ன ஏதுன்னு பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து சாப்பிடணும், பசி வேறு இருக்குது. சரி பக்கத்துலனால தான் வந்து சாப்பிடாம போகிறேன். போயிட்டு உடனே வந்துடலாமே அப்படின்ட்டு. இல்லை சாப்பிட்டு தான் போவோம் கைஸ். பாருங்க நண்பர்களே, டைம் வந்து 3:10. நான் வந்து 3:30 தான் ஒரு பொண்ணு காலேஜ் போகணுன்னு சொல்லிச்சு. திரும்பி பார்த்தா வந்து 3:10க்கு மெசேஜ் போட்டு இப்போ அங்கே தான் போகிறேன். இப்போ ஆள் வருவாங்க. நம்ம காருக்குள்ள போய் வந்து ரெடியாக இருந்துக்கலாம்.
நண்பர்களே, ஒரு வழியாக வந்து ஆளை கொண்டு ட்ராப் பண்ணியாச்சு காலேஜில். இனி வந்து பார்க்கிங் தான் கொஞ்சம் நேரம். மணி கரெக்டாக 5 மணி ஆச்சு பாருங்க. 4:51, 5 மணி ஆச்சு கரெக்டாக. இனி வந்து இது பொண்ணு கரெக்டாக 7 மணிக்கு வரும். அது வரைக்கும் பார்க்கிங் தான். 2 மணிக்கு வெயிட்டிங். கிளம்புனா கிளம்பலாம், ஆனால் வந்து திரும்ப போகிறதுக்கு 1 மணிக்கு ஆகும் வீட்டு போகிறதுக்கு. திரும்ப அங்கேருந்து உடனே கிளம்பணும், அதுக்கு ஒரு 1 மணிக்கு ஆகும். அதுக்கு பேசாமல் வேண்டியதில்லை, மூடிட்டு இங்கே பார்க்கிங் போட்டு சும்மா வந்துக்கலாம். ஏதாவது படத்தை எதாவது பார்த்து வச்சுக்கலாம், டைம் பாஸ் ஆயிரும். ஓகேங்களா? பார்க்கிங் யாரை போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் டைமை நேரத்தை போக்கிட்டு அப்புறம் இங்கே வந்து கிளம்பும்போது நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம். நண்பர்களே, அடுத்து வந்து எங்கே வந்திருக்காங்கன்னா வந்து பக்கத்தில் வந்து காலேஜ் வந்து ரிட்டன் ரூமு போகாமல் பக்கத்தில் ஒரு காஃபி ஷாப் வந்து வந்திருக்கு பொண்ணு. ஏதோ இந்த பக்கம் தான், இந்தா பார்த்தீங்களா, இங்கே தான் வந்திருக்காங்க. ஏன்னா இங்கேருந்து இனி எப்போ வராங்கன்னு எனக்கு தெரில. மேபி வந்து ஒரு அரை மணிக்கூர் ஆகலாம், இல்லை வந்து 1 மணிக்கூர் ஆகும். எப்போ வராங்கன்னு தெரில. நான் வந்து வெயிட்டிங் போட்டு நிற்க வண்டியாக போயிட்டுருக்கு இங்கே. இனி எப்போ வராங்கன்னு தெரில கைஸ். எனக்கு மேக்ஸிமம் ஒரு அரை மணிக்கூர்ல 1 மணிக்குள்ள வருமாக்கு அந்த பொண்ணு. காலேஜ்லேருந்து நேரம் இங்கே வந்திருக்கு. இனி இங்கேருந்து ரூமும் போவோம். இனி ரூம் வீட்டுக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட 1 மணிக்கு கண்டிப்பாக ஆயிரும். ஐயோ, என்ன செய்ய போகிறேன்னு தெரில. எப்படியும் வந்து மணி கிட்டத்தட்ட எத்தனை ஆச்சுன்னா 7 மணி ஆச்சு. எப்படியும் ரூம் போகிறதுக்கு ஒரு 8, 8:15 ஆயிரம் கண்டிப்பாக. அப்புறம் தான் சாப்பிடணும். பசி வேறு குடலை புரட்டு. மதியானம் சாப்பிட்ட தயிர் சாதம் வந்து சரியில்லை. சரியில்லைன்னா வந்து பசி வந்து தாக்கு பிடிக்க முடியல என்னால். அதனால் வந்து ரூம் போயிட்டு இப்படியே சாப்பிடணும், பசிக்குது. ஓகே, ரூம் போயிட்டு நம்ம வந்து என்ன ஏதுன்ட்டு அப்டேட் பண்ணலாம் வீடியோவில்.
நண்பர்களே, இப்போ தான் வாரேன் அங்கேருந்து காலேஜ்லேருந்து இப்போ தான் வந்திருக்கேன். ரூமுக்கு போயிட்டுருக்கேன். மணி 8:30 ஆயாச்சு. 7 மணிக்கு அந்த பொண்ணு காலேஜ் முடிக்குன்னு சொல்லிச்சு. ஆனால் வந்து 7:30 தான் வந்துச்சு. இப்போ மணி 8:30 ஆயாச்சு. இனிதான் பசிக்கு.
நண்பர்களே, தோசை சுட்டுருக்கேன்னு தெரியுதா? தோசை மாவு இங்கே இருக்கா? தோசை வந்து கல்லில் கிடக்கு, சுட்டுருக்கேன். இனி வந்து அதுக்கு வந்து தக்காளி சட்னி வைக்கணும். அதுக்கு வந்து எல்லாம் வெட்டி வச்சிருக்கேன் காய்கறிலாம். காய்கறி இல்லை, இந்த உள்ளி வச்சுருக்கேன். இது வந்து வெட்டி நல்லா வதக்கினா போதும். மாவு இங்கே இருக்கா? தோசை மாவு, தோசை இங்கே இருக்குது, அடுப்பில் சுட்டுட்ருக்கேன். நண்பர்களே, திரும்பவும் வந்து வேலை வந்துட்டு தோசை சுட்டிருந்த கேப்பில் வந்து வேலை வந்துட்டு நான் ஆனால் வந்து உடனே வரல. நான் தோசைலாம் சுட்டு போட்டு சாப்பிட்டு எடுத்து தான் வந்தேன். இப்போ வந்து எங்கே நிற்கணும் வந்து கரெக்டாக ஒரு ஹாஸ்பிட்டல் கைஸ், ஹாலித் மெடிக்கல் கிளினிக்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஒரு பாட்டியை வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. அது என் கஃபீலோட அம்மா நினைக்கிறேன். ரொம்ப வயசுள்ள பாட்டி தான். பாருங்கள், இந்த இதெல்லாம் கம்பெலாம் பாருங்க, ஸ்டிக்கெல்லாம். அவ்வளோ வயசான ஆள் பாட்டி. இனி இவங்கள கூட்டு வந்து வீட்டை விட்டு விட்டதுக்கப்புறம் வந்து வேலை முடிஞ்சு அவ்வளோதான். இதுக்கு மேலே வேலை இருக்காது. ஏன்னா டைம் ஆல்ரெடி இப்பவுமே 10:15 ஆகி போச்சு. நார்மலாக எனக்கு வந்து 11 மணிக்கு மேலே வந்து வேலை தர மாட்டாங்க. இப்போயும் 10:15 ஆகிட்டா இனி இவங்களை விட்டுட்டு வீட்டுக்கு போகிறே கரெக்டாக இருக்கும். அப்புறம் என்ன கைஸ், வேறு ஒன்றும் இல்லை. வீடியோ வேறு ரொம்ப லென்த்தாக போச்சு. அப்படி இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்ன ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் சாப்பிட்டு சேஃபாக இருங்க. Bye bye.